இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலினுடைய வாக்குப்பதிவு தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடக்குது. ஒவ்வொரு தொகுதியாக அங்கே எந்த கட்சிகள் போட்டியிடுறாங்க, அங்கே யார் வேட்பாளர், அவங்களுடைய பலம் பலவீனம் என்ன, அந்த தொகுதி யாருக்கான சூழ்நிலை, அந்த இடத்துல யார் வெற்றி பெறுவதற்கான சூழ்நிலை இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இப்போ நம்ம பார்க்க போகிற தொகுதி வந்து அரக்கோணம். அரக்கோணம் தமிழ்நாட்டினுடைய ஏழாவது தொகுதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் உருவாக்கப்பட்ட தொகுதி. இதுவரை பதினான்கு தேர்தல்களை சந்திச்சிருக்கு. அரக்கோணம் தொகுதி அப்படின்னு சொன்னாலே ஞாபகம் வர விஷயங்களாக இருக்கிறது திருத்தணி முருகன் கோவில், அறுபடை வீடுகளில் ஒன்று. அதுக்கப்புறமாக சோளிங்கர் லட்சுமி நரசிம்மர் கோவில், நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்று. அதே போல் அர அரக்கோணத்தில் கடற்படை விமானத்தளம் வந்து இருக்குது. அதுக்கப்புறமாக விவசாயம், நெசவு தொழிலெலாம் அரக்கோணத்தில் அதிகமாக இருக்குது. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், பதினான்கு தேர்தல்கள் இது வரைக்கும் அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்டு நடந்திருக்கு. அதில் காங்கிரஸ் ஆறு முறை வெற்றி பெற்றிருக்கு, திமுக நான்கு முறை, அதிமுக இரண்டு முறை, தமாக ஒரு முறை, பாட்டாளி மக்கள் கட்சி வந்து ஒரு முறை வெற்றி பெற்று இருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் ஜெகத் ரட்சகன் அவர்கள் வெற்றி பெற்றார். திமுகவின் சார்பில் ஐம்பத்தி ஏழு சதவீத வாக்குகளை அவர் வந்து பெற்றார். அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதியினுடைய வாக்காளர்கள் எவ்வளோ பேர் அப்படின்னு கேட்டிங்கன்னா பதினஞ்சு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரம் பேர். இதில் ஆண்கள் ஏழு லட்சத்தி ஐம்பத்தாறாயிரம் பேர், பெண்கள் வந்து ஏழு லட்சத்தி தொண்ணூற்றி ஏழாயிரம் பேர். அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்டு என்னென்ன சமூகங்கள் பெரும்பான்மையாக இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வட மாவட்டங்கள்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே வன்னியர்கள், முதலியார்கள் அவங்க தான் பெரும்பான்மையாக இருக்கிறாங்க. அதுக்கப்புறமாக பட்டியல் சமூகம் அவங்க பெரும்பான்மையாக இருக்கிறாங்க. அதே போல் அரக்கோணத்தில் நாயுடு சமூகமும் ஒரு பெரும்பான்மை சமூகமாக தான் இருக்கிறாங்க. அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுக கழகத்தின் சார்பாக கல்வியாளர், அதாவது நிறைய க கல்வி நிறுவனங்களுக்கு சொந்தக்காரராக இருக்கக்கூடிய ஜெகத் ரட்சகன் அவர்கள் போட்டியிடுகிறார். அதிமுகவின் சார்பில் ஏஎல் விஜயன், பாமகவின் சார்பில் வழக்கறிஞர் பாலு, பாமகவினுடைய செய்தி தொடர்பாளர், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் அப்சியா நஸ்ரீன் அவர்கள் போட்டியிடுகிறார். இந்த எந்த கட்சியுமே, அதாவது திமுக, அதிமுக, அதுக்கப்புறமாக பிஜேபி அலைன்ஸ்லேயும் சரி, இஸ்லாமியர்களுக்கு ஒரு இடத்துல கூட அவங்க வந்து வாய்ப்பு வந்து கொடுக்க கொடுக்கல. நாம் தமிழர் கட்சி இரண்டு இடங்கள்ல இஸ்லாமியர்களுக்கு வாய்ப்பு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு நாம் தமிழர் கட்சியில். அரக்கோணம் தொகுதிக்கு உட்பட்டு வரக்கூடிய ஆறு சட்டமன்ற தொகுதிகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரக்கோணம் தனி, சோளிங்கர், ராணிப்பேட்டை, ஆற்காடு, திருத்தணி, அதுக்கப்புறமாக காட்பாடி. இதில் அரக்கோணம், சோளிங்கர், ராணிப்பேட்டை, ஆற்காடு இதெல்லாம் ராணிப்பேட்டை மாவட்டத்திலேருந்து வருது. திருத்தணி வந்து திருவள்ளூர் மாவட்டத்திலிருந்தும், காட்பாடி வந்து வேலூர் மாவட்டத்திலிருந்தும் வருது. இதில் அரக்கோணம் தனி தொகுதியில் அதிமுக வெற்றி பெற்று இருக்குது. சு ரவி தேர்ட் டேமாக அங்கே வந்து எம்எல்ஏவாக இருக்கிறார். மற்றபடி மற்ற அஞ்சு தொகுதிகளில் திமுக அங்கே வந்து ஜெயிச்சு இருக்கிறாங்க. அஹ் ஒவ்வொரு வேட்பாளரை பற்றி இப்போ வந்து பார்ப்போம். அதிமுக சார்பில் ஏஎல் விஜயன் அவர்கள் போட்டியிடுகிறார். அஹ் சோளிங்கரனுடைய கிழக்கு ஒன்றிய செயலாளராக இருக்கிறார் அதிமுகவில். அவர் வந்து சோளிங்கரனுடைய பேரூராட்சி தலைவராக இருந்திருக்கிறார். அவர் வந்து ஒரு ஜ ஜவுளி கடை வந்து நடத்திக்கிட்டு இருக்கிறார். ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆஹ் அதிமுக வெற்றி பெற்ற இடம் வந்து அரக்கோணம் தனி தொகுதி. அங்கே சு ரவி அவர்கள் எம்எல்ஏவாக இருக்கிறார். ஸோ அரக்கோணத்தில் ஓரளவுக்கு ஓட் பேஸ் வந்து ரெட்டை இலைக்கு வந்து இருக்குது. அதை தாண்டி அவங்க பத்து புள்ளி அஞ்சு சதவீத இட அதை தாண்டி பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு அவங்க வன்னியர்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. அது அவங்களுக்கு கைகூடும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ப்ளஸ் அதிமுகவினுடைய ட்ரெடிஷ்னல் ஓட் பேங்கை அவங்க வந்து ரீட்டைன் பண்ணணும் அப்படின்னும் நினைக்கிறாங்க. ஸோ அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட ஓபிஎஸ் அவர்களுக்கோ, டிடிவி தினகரன் அவர்களுக்கோ, சசிகலா அவர்களுக்கோ வட மாவட்டங்களில் அந்தளவுக்கு செல்வாக்கு கிடையாது. ஸோ அது இங்கே வந்து ஒரு பிரச்சனையாக அவங்களுக்கு வந்து இருக்காது. அவங்களுடைய ட்ரெடிஷ்னல் ஓட் பேங்கை ரீட்டைன் பண்ணுவாங்க அப்படின்னு அவங்க வந்து எதிர்பார்க்கலாம். அதற்கு அடுத்தது பாஜக கூட்டணியில் பாமகவின் சார்பில் வழக்கறிஞர் பாலு அவர்கள் போட்டியிடுகிறார். தொகுதியில் நன்கு அறியப்பட்டவர் தான். பாமகவினுடைய செய்தி தொடர்பாளராக இருக்கிறார். பொதுவாக அங்கே வந்து ஏ கே மூர்த்தி அவர்கள் தான் எப்பயும் போட்டியிடுவார். இப்போ வந்து மாற்றி அங்கே வழக்கறிஞர் பாலு அவர்கள் போட்டியிடுகிறார். வன்னியர்கள் ஒரு பெரும்பான்மையாக வாழக்கூடிய சமூகம். அது தாண்டி பாமக அங்கே ஆல்ரெடி ஒரு வாட்டி ஜெயிச்சிருக்கிறாங்க. நிறைய திட்டங்களை அங்கே வந்து ரயில் பாதைகள்லாம் கொண்டு வந்திருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன், ரயில்வே மேம்பாலங்கள்லாம். ஸோ அதெல்லாம் வச்சு அவங்க வந்து அங்கே வந்து ஓட்ஸ் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. வன்னியர்கள் பெரும்பான்மையாக வாழக்கூடிய ஒரு சமூகம் தான். அரக்கோணத்தில் ஒரு ஓட் பேங்க் வந்து பா பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் இருக்குது. ஸோ அது ஸோ பிஜேபி அலையன்ஸில் இருக்கிறோம் அப்படின்றதும் அவங்களுக்கு வந்து ஒரு அட்வான்டேஜாக இருக்குது. ஏன் அந்த அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எலெக்ஷன் மோடி வேண்டுமா வேண்டாமா அப்படின்றத பொறுத்ததாக தான் இருக்குது. ஸோ மோடி வேண்டும் அப்படின்ற அணியில் பா பாலு அவர்கள் நிற்கிறார். மோடி வேண்டாம் அப்படின்ற அலை அணியில் வந்து ஜெகத்ரட்சன் அவர்கள் நிற்கிறார். அதிமுகவுக்கோ நாம் தமிழர் கட்சிக்கோ அந்த வாய்ப்பு வந்து இல்லை. அவங்க ரெண்டுமே இல்லை, ரெண்டு அணியிலையுமே இல்லாதவங்களா இருக்கிறாங்க. ஸோ அது வந்து அவங்களுக்கு ஒரு மைனஸ் பாயிண்ட்டாக இருக்குது. அதுக்கு அடுத்தது நாம் தமிழர் கட்சியின் சார்பில் அப்சியா நஸ்ரீன் அவர்கள் போட்டியிடுகிறார். இஸ்லாமியர். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி திமுகவோ அதிமுகவோ அதுக்கப்புறமாக பிஜேபியோ அந்த கூட்டணி கட்சிகளோ ஒருவர் கூட ஒரு கட்சி கூட ஒரு இஸ்லாமியர் கூட வாய்ப்பு வந்து கொடுக்கல. திமுக கூட்டணியில் ராமநாதபுரம் அது முஸ்லீம் லீக் ஒதுக்குனதால் அங்கே நவாஸ்கனி நிற்கிறாரே கண்டி திமுகவோ அதிமுகவோ யாருமே ஒரு இஸ்லாமியருக்கு கூட வாய்ப்பு வந்து கொடுக்கல. ஸோ அது வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய பலமாக இருக்கும். சமீபத்தில் சோளிங்கரில் அவங்க வந்து ஒரு கூட்டம் போட்டிருந்தாங்க. நான் பார்த்ததிலேயே அதீத கூட்டம் நாம் தமிழர் கட்சிக்கு அங்கே வந்திருந்தாங்க. நிறைய இளைஞர்கள் வந்திருந்தாங்க. நிறைய பேர் கம்பெனி முடிச்சுட்டு அப்படியே வந்து அந்த கூட்டத்தை கேட்டாங்க. நிறைய பெண்கள் வந்திருந்தாங்க.
நிறைய அம்மாக்களும் வந்திருந்தாங்க, இளம் வயது பெண்களும் அங்கே வந்து வந்திருந்தாங்க. சீமான் அவர்களுடைய பேச்சுக்கு அதீத கைத்தட்டல்கள் வந்தது. அவர் அம்பேத்கரை பற்றி குறிப்பிடும் போதோ நபிகள் நாயகத்தை பற்றி குறிப்பிடும் போதோ எல்லா இடங்கள்லையுமே கைத்தட்டல் ஒரே அளவில் இருந்தது. ஸோ நாம் தமிழர் கட்சி அங்கே ஓரளவுக்கு ஓட் பேங்கை ரீட்டைன், அதாவது அங்கே வளர்ந்துருக்கிறாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அங்கே வந்து ஒரு நல்ல ஓட் ஷேர் எடுப்பதற்கான வாய்ப்பு வந்து இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எழுபதாயிரம் வாக்குகளை இந்த அரக்கோணத்துக்கு உட்பட்டு ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் எடுத்திருக்கிறாங்க. இப்போ நான் ஒரு ஒன்றரை லட்சம் ஓட்டுக்கு மேலே வாங்குவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு அடுத்ததாக திமுக. திமுகவின் சார்பில் ஜெகத் ரட்சகன் அவர்கள் போட்டியிடுகிறார். ஜெகத் ரட்சகன் அவர்கள் நல்லா பேசக்கூடிய ஒரு நபர், தமிழ் இலக்கியம் நன்கு படித்தவர், தமிழில் ரொம்ப சூப்பராக பேசுவார். அவருடைய பேச்சை நீங்கள் நேரில் கேட்டீங்க அப்படின்னா ரொம்ப அருமையாக இருக்கும். ஒரு கல்வியாளர், மிகுந்த செல்வாக்கு மிக்க நபர், பணம் வந்து எக்கச்சக்கமாக இருக்கிறது. மத்திய இணையமைச்சராக இருந்திருக்கிறார். அரக்கோணத்தில் நிறைய முறை அவர் வந்து போட்டி போட்டு ஜெயிச்சிருக்கிறார். ஸோ இதெல்லாம் அவருக்கு வந்து ஒரு அட்வான்டேஜாக இருக்குது. ஸோ அரக்கோணத்தில் யாருக்கான வெற்றி வாய்ப்பு இருக்குது இப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜெகத் ரட்சகன் அவர்களுக்கான வெற்றி வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மத்திய இணையமைச்சராக இருந்திருக்கிறார். திமுக கூட்டணி அங்கே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. திமுக கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருப்பது அவங்களுக்கு வந்து மிகுந்த அசெட் மாதிரி அப்படின்னு சொல்லலாம். வட மாவட்டங்களில் இருக்கக்கூடிய பட்டியலின சமூகத்தினுடைய வாக்குகள் முழுமையாக திமுகவுக்கு போவதற்கு ஒரு மிக முக்கியமான காரணமாக இருக்கிறார் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள். இப்போ அரக்கோணம் தொகுதியில் வெற்றி வாய்ப்பு வந்து ஜெகத் ரட்சகன் அவர்களுக்கு அதிகமாக இருக்குது. அதிமுக அவங்களுடைய ஓட்ஸை ரீட்டைன் பண்ணுவாங்க. அங்கு பாமக ஒரு அவங்களுடைய ஓட்ஸை எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நாம் தமிழர் கட்சி அங்கே வந்து கெயின் பண்ணுவாங்க. அவங்களுடைய ஓட் பேங்க்கை, அவங்களுடைய ஓட் ஷேரை அவங்க வந்து கடந்த முறை வாங்கினதை விட இந்த முறை இன்க்ரீஸ் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ அரக்கோணத்தில் யார் வெற்றி பெற்றால் நல்லாயிருக்கும், அங்கு வெற்றி பெற்று வரக்கூடிய எம்பிக்கு அந்த தொகுதி மக்கள் என்ன கோரிக்கைகளை வைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.